Hi friends, நான் தான் அப்துல் ரஹ்மான்.
hi friends, நான் தான் தாரிக்.
இன்னைக்கு நாங்கள் ஒரு ஷார்ட் story சொல்ல போகிறோம். அந்த ஷார்ட் story ரொம்ப நல்லா இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். என் ஷார்ட் ஸ்டோரியோட நேம் என்னன்னு தெரியுமாடா?
தெரியாடா.
இந்த ஷார்ட் story நேம் வந்து அனுபவம். ஃப்ரெண்ட்ஸ், நான் சொல்கிற story பிடிச்சிச்சுன்னா லைக் பண்ணிடுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, மறக்காம பக்கத்தில் பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க. ஒரு ஊரில் ஒரு ஃபேக்ட்ரி இருந்துச்சாம். அந்த ஃபேக்ட்ரியில் ஒரே பிரச்சனையா இருந்துச்சாம். அப்போ அங்கே என்ன பிரச்சனைன்னு கேட்டால், அவங்க வந்து அவங்க இருக்க பெரிய மிஷின் வந்து ரிப்பேர் ஆகி போச்சாம். என் எல்லா மெக்கானிக்கும் கூப்பிட்டு சரி பண்ணாலும் அது ஓடவே மாட்டேங்கான்.
இவ்வளோ மெக்கானிக் வந்தாலும் ஏன்டா வரக்காவல?
ஆமாண்டா, அந்த ஓனரே வந்து ரொம்ப டென்ஷனாக இருக்காரு.
கடுப்பேத்துறார் my Lord.
Owner வந்து ரொம்ப கோவமாயிட்டு அந்த ஊர்லேயே ரொம்ப பெஸ்ட் மெக்கானிக்கை கூப்பிட்டாராம். அப்போ அந்த மெக்கானிக் வந்து அந்த அந்த மிஷினை சுற்றி சுற்றி பார்த்துட்டு ஒரே நட்டை மட்டும் திருப்பி விட்டாராம்.
ஓப்பனிங்லாம் நல்லா தான் இருக்கு.
இப்போ அந்த மிஷின் நல்லா ஓட ஆரம்பிச்சிருச்சு. இப்போ இப்போ மெக்கானிக் வந்து டுவெண்ட்டி தௌசண்ட் பில்லு கொடுத்தாராம்.
நாலு டுவெண்ட்டி தௌசண்ட் பில்லா?
நான் அப்படியே ஷாக் ஆயிட்டேன்.
இந்த மாதிரி தான் அந்த ஓனர் வந்து அதிர்ச்சி ஆனாரு. இப்போ ஏன் டுவெண்ட்டி தௌசண்ட் கொஞ்சம் விளக்கமா சொல்லுங்க அப்படின்னு சொன்ன
நல்லா கேக்குறாங்கயா டீட்டியல்.
நட்டுக்கு பத்து ரூபா, அது எந்த நட்டுன்னு கண்டுபிடிச்சி திருப்புறதுக்கு வந்து பத்தொன்பதாயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறு ரூபா. இப்ப
நீ ரொம்ப ஓவரா போயிட்டு இருக்க, ரொம்ப ஓவரா போயிட்டு இருக்க.
எல்லா மெக்கானிக்கும் வந்து வேலை செஞ்சாங்க, ஆனா அது ஓடல. ஆனா அந்த ஒரு மெக்கானிக் மட்டும் வந்து ஒரு நட்டை மட்டும் திருப்பிடுச்சு, அந்த மெஷினை ஓடிடுச்சு.
வட போச்சே.
தெரிஞ்சுக்கிட்டாரு இந்த பணம் வந்து அவரோட அன் அனுபவத்துக்காக அப்படின்னு கொடுத்துட்டான். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த கதையை கருத்து என்னன்னா அனுபவம் சின்னதா ஆசான். இதான் இந்த கதையோட கருத்து. ஃப்ரெண்ட்ஸ், நான் சொல்ற story பிடிச்சிருச்சுன்னா லைக் பண்ணிடுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஃபாலோ பண்ணுங்க ஃபாலோ பண்ணுங்க. ஃப்ரெண்ட்ஸ், மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி.
நன்றி.